Praise the Lord. மீட்பும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து இனித நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ரோமர் 2ஆம் அதிகாரம் 6வது வசனம், ரோமர் 2:6. தேவன் அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாய் அவனவனுக்கு பலன் அளிப்பார். அன்பு தெய்வம் நம்மை பார்த்து சொல்லுகிற இந்த நாளுக்குரிய விசேஷித்த வார்த்தை தான். தேவன் அவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாய் அவனவனுக்கு பலன் அளிப்பார் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, நம்முடைய கிரியைகள் எப்படி இருக்குது என்பதை முதலாவது நமக்கு தெரியணும். உலகத்தோடு கூட ஒத்த வேஷம் தரித்து கொண்டிருக்கிற ஆண்டுடைய பிள்ளைகளும் இருக்கிறார்கள். உலகத்தில் இருக்கிறவர்களும் ஆண்டவரை அதிகமாக நேசிக்கிறவர்களும் இருக்கிறார்கள். ஊழியர்களிலும் ஊழியத்தின் பாதையில் ஓடுகிறவர்களிலும் எத்தனையோ பேர் துன்மார்க்கமாக இருக்கிறார்கள். துன்மார்க்கமான எத்தனையோ பேர் இந்த நாளில் மனம் திரும்புவதற்கும் ரெடியாக இருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிற அநேக வார்த்தைகளை நாம் சற்று கவனித்து பார்க்க வேண்டும். தெளிவாக ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் மத்தேயு 24ஆம் அதிகாரத்தில், முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனை ரட்சிக்கப்படுவான். அந்த ரட்சிப்பை என்றோ ஒரு நாளை பெற்றுக்கொள்வது முக்கியமல்ல, அந்தந்த நாளுக்கு அதன் ரட்சிப்பு நமக்கு அவசியமாக தேவைப்படுகிறது. நம்முடைய கிரியைகள் தேவனுக்கு உகந்ததாக இருக்குமானால் நம்முடைய மரண நாளில் அவர் நம்மை எழுப்புவதற்கு உகந்ததாய் மாறும். அவர் சொல்லுகிற வார்த்தைகளை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தேவன் அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாய் அவனவனுக்கு பதில், கண்டிப்பாக ஒரு விசேஷித்த பதில். அதனால்தான் வெளிப்படுத்துகிற விசேஷத்தில் கர்த்தர் அழகாக சொல்றாரு, ரொம்ப கஷ்டமான ஒரு வார்த்தை, இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது. ஆனால் அந்த 11வது வசனத்தில் வெளிப்படுத்தல் 22:11 சொல்லுகிறார், அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாக இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாக இருக்கட்டும், நீதியுள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். எவ்வளோ பெரிய ஒரு அழகான ஒரு விஷயத்தை கர்த்தர் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கார், கொஞ்சம் நினச்சி பாருங்களேன். எனக்கு பிரியமானவர்களே, நாம் மிகுந்த கவனமாய் நம்முடைய வேலைகளில் இருக்க வேண்டும். ஆண்டோடைய கிரியைகள் ஒவ்வொரு நாளும் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறது. தேவன் அவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாய் அவனவனுக்கு பலன் அளிப்பார் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்முடைய பலன் எங்கெங்கே இருக்குது? நம்முடைய பணத்தில் இருக்கா? நம்ம இந்த பூமியில் வாழ்கிற ஜனங்களோடு இருக்கிற ஐக்கியத்தில் இருக்கிறதா? எதில் இருக்கிறோம் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். அவர் சொல்லியிருக்கிறார் இல்லையா, அநியாயம் செய்கிறவன் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாக இருக்கிறவன் அசுத்தமாக இருக்கட்டும், நீதி உள்ளவன் நீதி செய்யட்டும், பரிசுத்தமாக இருக்கிறவன் பரிசுத்தமாகட்டும், இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுக்கு அவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாக பலனும் என்னோட கூட வருகிறது என்று கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார்.
அவருடைய தூதர்கள் இருக்கிறார்கள், நமக்கும் தூதர்கள் இருக்கிறார்கள். இந்த நாளில் நாம் முடிந்த அளவிற்கு நன்மை செய்வோம். இந்த நாளில் முடிந்த அளவிற்கு ஆண்டவருக்காக எதையாவது சாதிக்க முயற்சி பண்ணுவோம். ஆண்டவர் அதை தானே நம்ம எதிர்பார்க்கிறார். அவர் சொன்ன வார்த்தை தானே, தேவன் அவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாக அவனவனுக்கு பலன் அளிப்பார் என்று சொல்லி. ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் பலனாய் இருக்கிறார். நம்முடைய தூதர்கள் நமக்கு பலன் கொடுப்பார்களா? இல்லை நம்முடைய அழிவையை கண்ணோக்கி பார்த்து இவன் இதை செய்தான், இவள் இதை செய்தாள் என்று சொல்லுவதற்கு அவர்கள் ரெடியாக இருக்கிறார்களா? ஆம் ஆம் என்று மற்றவரிடத்தில் ஐக்கியம் வைத்துக் கொள்ளுவதற்காக நீங்கள் உங்களுடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் உலகத்துக்கு நேராக திருப்ப வேண்டாம். தேவன் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். இதோ அவருடைய பலன் வருகிறது. தேவனுடைய திட்டத்துக்கு நேராக உங்களை ஒப்புக் கொடுங்கள், இதோடைய பலன் வருகிறது. தேவனுடைய சத்தியத்துக்கு நேராக உங்களை ஒப்புக் கொடுங்கள், இதோடைய பலன் வருகிறது. அந்த பலன் நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வரும்போது இந்த உலகத்தின் முடிவு நாட்களில் எல்லோருக்கும் சம்பவிப்பது போல் நமக்கு சம்பவிக்காது. நாம் மறுபடியுமாக எழுந்திருப்பதற்கத்தக்கதாய் விதைக்கப்படுகிறோம். ஆண்டவர் அன்புக்குள்ள ஒப்புக் கொடுக்கலாமா? பரிசுத்த அன்பு தகப்பனே, தேவன் அவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாய் அவனவனுக்கு பலன் அளிப்பார் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் அப்பா, நீங்கள் விரும்புகிற அந்த பரிசுத்த எண்ணங்களும் சிந்தனைகளும் இயக்கங்களும் எங்களுடைய உள்ளான மனதில் நாளுக்கு நாள் பலன் அடைந்து உம்முடைய நாமத்துக்கு முன்பாக வெட்கப்பட்டவர்களாய் அல்ல, வெற்றியுள்ளவர்களாய் உம்முடைய கரத்தில் நாங்கள் வந்து சேர வேண்டும்ப்பா. ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு நீர் அற்புதமான கிரீடத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறீரே. எங்களுடைய பலனை நீர் எங்களுக்கு தாரும். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் உம்முடைய அன்பின் பரிசுத்த பிரயாசத்தில் வாழ்க்கையில் அப்பா அற்புதமான கிருபைகளாக கிரியைகளாக மாற அனுக்கிரகம் பண்ணும். கிருபை தாங்கட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.